தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்ப காலையில மூணு குட்டி மேய்ச்சல் தரத்துல சேல்ஸ் முடிஞ்சுதா?
ஆமாண்ணா, ரெண்டு குட்டி மேய்ச்சல் தரோம்னா ஒரு குட்டி பால் தரோம்ண்ணா.
ஒரு குட்டி பால் தரோம்.
ஆமாண்ணா.
மூணுமே கிடாயா?
அண்ணா மூணு கிடாய் தாண்ணா.
மூணு கிடா குட்டி. ஒவ்வொன்றும் என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
ஆமாண்ணா. அண்ணா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா, பதினோரு ரூபாய்க்கு கொடுத்தண்ணா.
ம், பதினொன்னுக்கு.
ஆமாண்ணா.
அக்கா தான் வாங்கியிருக்காங்களா?
அக்கா தான் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
அக்கா நீங்க எங்க இருந்து வரீங்கக்கா? கோயம்புத்தூர். இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
அண்ணா ஆடு வளர்த்துருக்கேன்னாங்கண்ணா.
இல்ல இல்ல உங்ககிட்ட குட்டி வாங்கியிருக்காங்களான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை நம்மள்ட்ட வாங்கண்ணா.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க, குட்டி நல்லா க்ரோத் வரும். ரொம்ப நன்றிங்கக்கா. வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கீங்க. சரி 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 ஓகே. நீங்க எப்படி விவசாயிங்களா இல்ல கால்நடை வளர்ப்பு மட்டுமா? கால்நடை வளர்ப்பு தான். இல்ல இல்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களா என்ன? சரி ஓகே, ரொம்ப நன்றிக்கா. இது வந்து சிறந்த பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றி.
சரி.
Welcome to Tamil Singam channel.
முடிஞ்சுங்களா?
ஆ முடிஞ்சு.
ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இந்த குட்டி வந்து விலை முடிஞ்சே நீங்க ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
வேலை முடிஞ்சுண்ணா. அண்ணா நாலு ரூபா சொன்னேண்ணா, மூணு ஏழுநூறுக்கு முடிஞ்சுண்ணா.
ஆ மூணு ஏழ்நூறுக்கு.
ஆமாண்ணா.
ஆஹ் எப்படி மேய்ச்சல் தரமா?
அண்ணா மேய்ச்சல் தரோம்ண்ணா.
என்ன ரகத்துல சேரு?
அண்ணா தலைச்சேரி.
வெள்ளாடம் தலைச்சேரி.
ஆமாண்ணா.
தலைச்சேரி கெடா மூட்டு குட்டியா?
மூட்டு குட்டி தாண்ணா.
மூட்டு குட்டி. எத்தனை மாசமான குட்டி இருக்கும்?
அண்ணா ஒன்றரை மாசம் குட்டிண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி. எத்தனைக்கு முடிச்சீங்க?
ஆமாண்ணா. அண்ணா மூணு ஏழுநூறுக்கு முடிச்சண்ணா.
மூணு ஏழ்நூறுக்கு.
ஆமா.
சரி ஓகேம்மா.
அவங்க எந்த ஊர்ல இருந்து வந்துக்கிறாங்க?
அண்ணா எந்த ஊர்?
ஆனா நான் கெட்டிச்ச வீடு.
கெட்டிச்செவியூர்.
ஆமா.
இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஐயோ அண்ணா பத்து குட்டி வாங்கினேங்க.
ஆ
இவருடைய
பால் கொடுத்தே மாலைங்க, பேன் தொல்லை ஒரு பக்கம், சளி ஒரு பக்கம், பின்னாடி பாத்தீங்கன்னா கழிதல் ஒரு பக்கம்.
பார்த்து வாங்காம விட்டாரு. பார்த்து வாங்கல.
ஆனா ஸ்டார்டிங் நல்லா இருந்துச்சுங்கண்ணா. ஸ்டார்டிங்ல நல்லா இருந்துச்சுங்க. பால் கொடுத்து கொடுத்து பால் பெண் குடிச்சதுங்கண்ணா.
ஆ
போட்டு சொரியுதுங்க, எல்லாரையும் தூங்கவும் முடியலைங்க.
ஆ நம்மள்ட்ட வாங்கல.
நைட்டு ஃபுல்லா தூங்கி அது செத்தும் போது செத்தும் போது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குங்கண்ணா.
சரி சரி.
அதனால சரி மேல குட்டியே வாங்கி வீட்டுல திட்டினாங்க, எதுக்கு குட்டி வாங்குற,
ம்.
ஆ
மேல குட்டி வாங்க அப்படின்னாங்க. அப்பதான் குழைக்க முடியும்.
ஆ
பால் ஊத்தி செத்து தான் போகும்.
இல்ல பால் குட்டி வந்து பக்குவமா மெயின்டைன் பண்ணா அதையும் பொழைச்சு பெரிய லெவல்ல கொண்டாடுறவங்க இருக்காங்க.
ஆனா பக்கு பக்குவமா அவரு
குட்டி பாத்தீங்கன்னா நாலு செத்து போயிடுச்சுங்கண்ணா.
ஆ
இல்ல இல்ல குடு ஆனா கொடுத்தவங்க சொல்லாம கொடுத்துட்டாங்க.
ஆறு குட்டி.
ஓ சரி சரி
பக்குவமா எப்படி வளர்த்தணும்னு சொல்லாம கொடுத்துட்டாங்க.
முருகன். சரி ஓகேம்மா, கொண்டா இதே பக்குவமா வளர்த்துங்க, நல்லபடியா பெருசா பண்ணை வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துக்கிறோம்.
அதான் தெளிவான குட்டியை கொடுத்தாலும் நல்ல குட்டியா ஐநூறு ரூபாய் எத்தி போட்டாலும் தெளிவான குட்டியை வாங்கிட்டு போங்கன்னு சொல்றேன்.
சரி ஓகே. தம்பி வணக்கம்.
தம்பி வேணாண்ணா. வணக்கம்ண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் நான் திண்டுக்கல்ல இருந்து வரேண்ணா.
ம்
என் பேர் முனியப்பண்ணா. திண்டுக்கல் பக்கத்துல அய்யலூர்ண்ணா. என் ஊர் சொந்த ஊர் ஊரானூர்ண்ணா.
சரிங்க.
ஆ
ஆஹ் நீங்க வந்து குட்டி புலியோட சன்னு சொல்லியிருந்தீங்க.
பையன். ஆமாண்ணா.
ஆஹ் சரி ஓகே. இப்போ இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போகுது?
ஆனால் நம்ம நான் ஒரு இருபது குட்டி கொண்டு வந்தேண்ணா. விற்பனை பரவாயில்லண்ணா, பரவாயில்லண்ணா.
விற்பனை பரவாயில்ல, பத்து வாங்கியிருக்கீங்க.
இங்கே ஒரு பத்து வாங்கினேன். ஆமாம்
ஆஹ் எத்தனை ரூபாயில இருந்து குட்டி ரேட் ஸ்டார்டிங் ஆகுதுங்க?
அண்ணா, ஆயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுவாயில இருக்குண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு டு நாலாயிரத்தி எழுநூறு ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறுண்ணா.
சரி ஓகே, அப்படியே பாத்துடலாங்களா?
ஆ பார்க்கலாம்ண்ணா.
ஃபர்ஸ்ட் லோ பட்ஜெட்ல இருக்கிற குட்டி எடுங்க.
லோ பட்ஜெட்ல இருந்து கொடுத்துட்டேண்ணா. ஒரு குட்டி இருந்துச்சு கொடுத்துட்டேன்.
ஆ
ஆயிரத்தி எழுநூறு அப்படியே கொடுத்தாரு.
குட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தானா?
இது நம்மளது தான்ண்ணா.
இதெல்லாம் பால் குட்டி.
இது பால் குட்டிண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அதில் பாத்துடலாம். ஆஹ் இப்ப இந்த கையில இருக்க இந்த குட்டி என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா நாட்டுக்குட்டி தானே இது?
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாம், நாட்டு விளையாட்டு குட்டி தாண்ணா.
கிடாயா பிறவைங்களா?
ரெண்டும் பரவாயில்லண்ணா.
ரெண்டும் ரெண்டு பிறவை. எத்தனை நாள் ஆன குட்டி இருக்குங்க?
ஆனா ஒரு பாஞ்சு நாள் குட்டி தாண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி. என்ன ரேட் வருங்க?
ஆமாண்ணா. அண்ணா ரெண்டு மூணு ரூபா சொன்னேண்ணா.
மூவாயிரம் ரூபா சொல்றீங்க.
ஆமாம் அண்ணா, ரெண்டாயிரத்தி எட்நூறுவாண்ணா கொடுப்பேண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க? ரெண்டு எட்நூறு. அப்போ ஒரு குட்டி ஆயிரத்தி நானூறு ரூபா கணக்கு வருது.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அடுத்து ஆஹ் இந்த ரெண்டு குட்டியுமே கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
இது கெடா ஒன்று போட்டோம்ண்ணா.
ஒரு ஆட்டு குட்டிங்களா?
ஆ ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டிண்ணா.
ஒரே ஆட்டுக்குட்டி. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் அண்ணா, இது நான் நாலாயிரம் ரூபா சொன்னேண்ணா.
ஆஹ் இது என்ன விலை வருதுங்க? நாலாயிரம் ரூபா. இது என்ன ரகத்துல சேருங்க?
ஆமாண்ணா. அண்ணா செங்கண்ணின்னு சொல்லுவாங்க.
நாட்டு வெள்ளாடா?
சாரி அண்ணா, செங்கண்ணின்னு சொல்லுவாங்க.
ஆ செங்கன்னி.
ஆமாம்
ஆஹ் ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா, மூவாயிரத்தி எட்நூறுவா பண்ணலாம்ண்ணா.
மூவாயிரத்தி எட்நூறுனா கொடுக்கலாம். இப்ப கிடாய் ஒண்ணு பிறகு ஒண்ணு. நீங்க இது என்ன மூணு குட்டி இருக்குமா நாலு குட்டி இருக்குமா?
ஆ அண்ணா நாலு ஊட்டி இருக்கும்ண்ணா இது.
நாலு குட்டி இருக்கும். அங்க ஒரு ஜோடி வச்சுட்டு ஒரு ஜோடி சேல் பண்ணிட்டாங்க.
ஆமாண்ணா. அங்கே ஒரு ஜோடி வச்சுக்கிட்டாண்ணா.
சரி ஓகே. இது ஃபைனல்
அண்ணா மூவாயிரத்தி எட்நூறுவா சொன்னேன்.
மூணு எட்நூறு. அது கம்மியா ஆகாது.
ஆமாம், இன்னும் நூறுரூவா இன்னும் நூறுரூவா குறைச்சி கூட பண்ணிக்கலாம். வாங்க, சேனல் பார்த்து வந்தீங்கன்னா.
சரி ஓகேம்மா.
ஆ
ஆஹ் இது ரெண்டுமே என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா நாட்டு விளையாடு தான்.
நாட்டு வெள்ளாடு. இது ஜோடிதான், கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு.
ஆமாண்ணா. இதுவும் ஜோடி தான், ஒரே ஆட்டுக்குட்டி தாண்ணா.
ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
நாலு ஐநூறு. எத்தனை நாள் ஆன குட்டி இருக்கும்?
ஆமாம் அண்ணா, இருபத்தஞ்சு நாள் குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி நாலு ஐநூறு சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா நாலு முந்நூறு கொடுப்பேண்ணா.
நாலு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து ஆஹ் இது சேலங்கருப்பா?
சேலம் கருப்புண்ணா.
சேலங்கருப்புலயே ரெண்டு ஜோடியா?
ரெண்டும் ஜோடி தாண்ணா.
ஓ ஒரு ஆட்டும் குட்டி, வேற வேற ஆட்டோட குட்டி.
இல்லை வேற வேற ஆட்டுக்குட்டிண்ணா. ஆட்டு ஆமாம்.
ஆனா கிடாய் ஒண்ணு பிறவை ஒண்ணு இருக்கு.
கெடா ஒன்று பிறகு ஒன்றுண்ணா.
இது எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனால் ஒரு ஒரு மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன விலை வரும்?
ஆமாண்ணா. அண்ணா ஆறு ரூபா சொன்னேன்.
ஆறு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. அண்ணா அஞ்சு ஐநூறுனா கொடுப்பேண்ணா. குட்டிக்கு இரநூறுவா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
குட்டிக்கு அறுநூறுவா கம்மி பண்ணி அஞ்சு ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா.
ஆ இந்த குட்டி கொடியாடு.
கொடியாட்டு குட்டிண்ணா. ஆமா.
கலரு என்ன கருங்கொடியில சேருமா?
கருங்குடி தானா.
கருங்கொடி. என்ன விலமா வருது?
ஆமாண்ணா. இது பார்த்தீங்கன்னா நாலு ரூபா சொன்னேண்ணா.
நாலாயிரம் ரூபா. கிடாயா பிறவையா?
பிறகுண்ணா.
பிறவை குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் மேய்ச்சல் தரோம்,
அண்ணா மேய்ச்சல் தரோம்ண்ணா, இருந்தாலும் பால் போடணும்ண்ணா.
பால் போடணும், இல்லைன்னா குட்டி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, குட்டி உடையும்ண்ணா, உடஞ்சுதான் வரும் இல்லைண்ணா.
ஆஹ் இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா மூணு எட்நூறு பண்ணிக்கலாம்ண்ணா.
மூணு எட்நூறு ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த குட்டி
அது இது நாட்டாடுண்ணா, ஒரிஜினல் நாட்டாடு.
ஒரிஜினல் நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட் வருதுங்க?
இது நாலு ரூபா சொன்ன கிடாய்.
நாலு ரூபா சொல்றீங்க. கடா குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுக்கலாம்?
மூணு எட்நூறு பண்ணலாம்ண்ணா.
மூணு எட்நூறுனா ஃபைனல் பண்ணலாம். மேய்ச்சல் தரமா இல்ல பால் போடணுமா?
அண்ணா மேய்ச்சல் தரோம்ண்ணா, இருந்தாலும் பால் போடணும்.
மேய்ச்சல் தரோம். பால் போட்டோம்னா குட்டி உடையாம வரும்.
உடையாம வரும், குட்டி உடையாம வரும், அப்பதான் உடையாம வரும்.
சரி ஓகேம்மா. அடுத்து இந்த குட்டி
அண்ணா சண்டை கிடாய் இல்ல, பொட்டு குட்டிண்ணா, கரும்பொட்டு.
சண்டை கடாய் கரும்பொட்டு எட்டயபுரம் குட்டியா?
ஆமா, எட்டாயிரம் பொட்டு குட்டி.
நல்லா பறவைக்காதோட இருக்கு பாக்குறதுக்கு சம்முன்னு.
ஆமா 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 கிடாய்.
கெடா குட்டி. என்ன ரேட்டுமா வரும்?
அண்ணா நாலு ரூபா சொன்னண்ணா.
எட்டயபுரம் பொட்டு சண்டை கடாய் கரும்பூர்ல சேர்றது நாலு ரூபா விலை சொல்றாங்க.
ஆமாண்ணா.
ஆஹ் இதே பிறவை குட்டியா இருந்தா என்ன ரேட் வரும்? ஜோடியா ரெண்டு ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்ண்ணா. ஆமா.
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா மூணு ஏழுநூறு பண்ணிக்கலாம்ண்ணா.
மூணு ஏழுநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து ஆஹ் இந்த ரெண்டுமே கொடியில சேருமா?
ஆமாண்ணா, கொடியாட்டாண்ணா.
கொடியிலேயே இது என்ன நேரத்துலமா சேரும்?
அண்ணா கருங்கொடிண்ணா.
கருங்கொடி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருது?
இது இது ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னண்ணா.
ஆறு ஐநூறு.
ஆமாண்ணா.
கெடாய் ஒன்று பிறவை ஒண்ணா?
கெடா ஒன்று பரவாயில்லண்ணா.
கெடாய் ஒன்று பிறவை ஒன்று.
ஆமாண்ணா.
இது வந்து எந்த ஏரியா குட்டிமா?
அண்ணா த எட்டயபுரம்ண்ணா, எட்டயபுரம் பக்கம் தூத்துக்குடிண்ணா.
தூத்துக்குடி அந்த ஏரியா குட்டியா?
ஆமாம், பத்தில் போய் எடுத்து வர்றதுண்ணா. இதெல்லாம் சந்தையில் போனால் ரேட்டு கூட வரும் இதோட.
சரி சரி. பட்டியல் எடுத்துடுறது.
ஆமாம்.
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனால் ஒரு ஒரு மாதத்து குட்டி தாண்ணா.
ஒரு மாசமான குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
அண்ணா நான் ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னேன், ஆறு ஆறு ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆறு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
பண்ணி பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. இந்த ரெண்டு குட்டியுமே
மதுரை வாடிப்பட்டி குட்டிண்ணா.
மதுரை வா மருத வாடிப்பட்டி குட்டி.
ஆமாம், கிடாய், மதுரை கிடான்னு சொல்லுவாங்க.
ரெண்டுமே என்ன ரேட்டுமா வருது? ரெண்டுமே கடாயா?
ரெண்டுமே கிடாய்ண்ணா.
என்ன விலை வருது?
அண்ணா ஐயோ ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
ஆறு ஐநூறு. என்ன என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாண்ணா, கிடாய்ண்ணா ரெண்டும். அண்ணா ஆறு ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஆறு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா ஒரு இருபத்தி நாலு குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி. பால் போடணும்.
ஆமாண்ணா. ஆ பால் போடணும்ண்ணா.
சரிம்மா. ஆறு ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாங்கிறாங்க. தம்பி இந்த குட்டி கொடியாடு.
கொடியாடு குட்டி தானா? ஆமாம், செங்கொடின்னு சொல்லுவாங்க.
கெடாயா? என்னது?
செங்கொடி.
செங்கொடி.
ஆமாம், கிடாய்ண்ணா.
இது கெடாயா பிறவையா? கெடா குட்டி. என்ன விலமா வரும்?
ஆமாண்ணா. மூணு ஏழுநூறு சொன்னேண்ணா.
மூணு ஏழுநூறு சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டி இருக்குது?
அண்ணா ஒரு இருபத்தி நாலு குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. அண்ணா மூணு ஐநூறு பண்ணிக்கலாம்ண்ணா.
மூணு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி, கொடியிலேயே வந்து வேற என்னென்ன கலர்ல கொண்டாடுவீங்க?
அண்ணா பிளாக்லேயே கொடியாடு வரும் சரிங்களா?
ம்
இப்ப இல்ல, வேற தான் வரும்.
சரி.
பிளாக்ல வர்றது ஒயிட்ல வர்றதெல்லாம்.
ஆ சரி ஓகே.
ரேரா தான் வரும்.
அடுத்து ஆஹ் இந்த குட்டி மேம்
அண்ணா ஜமுனாபாரி கிராஸ்ண்ணா.
ஜமுனாபாரிலே எடை விட்டு பிறவை குட்டி.
ஆமா. பரவ குட்டிண்ணா.
ஆஹ் என்ன ரேட் வருதுமா?
அண்ணா ஆறு ரூபா சொன்னண்ணா.
ஆறாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா அஞ்சு ஐநூறுரூவா பண்ணிக்கலாம்ண்ணா.
அஞ்சு ஐநூறுனா முடிக்கலாம். எத்தனை நாளான குட்டி இருக்குமா?
ஆனா ஒரு மூணு மாதம் குட்டியா இருக்கும்ண்ணா.
மூணு மாசம் மேய்ச்சல் தரோம்.
ஆமா, மேய்ச்சல் தரோம்ண்ணா, ஃபுல் மேய்ச்சல் தரோம்.
ஆஹ் இதுலயே கெடா குட்டி வேணா கிடைக்குமா?
கேட்டா குட்டி கிடைச்சா வாங்கி தர சொன்னீங்கன்னா வாங்கி தருவேன்.
வேணும்னா கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா அஞ்சு ஐநூறு பண்ணிக்கலாம்ண்ணா.
அஞ்சு ஐநூறு தான், அது கம்மி இல்லை.
அது கம்மியாக ஆகாதுண்ணா.
சரி ஓகே.
ஓகே.
சரி. ஓ ஓ ஆ இது
இது ஜமுனாபாரி கிராஸ் தானா?
இது எடை வெட்டு தான்.
ஆமா, இடம் விட்டு தான் கிடாய்.
கெடா எடை வெட்டு கெடா குட்டி.
ஆமாண்ணா.
உங்களை பாக்குற கொடியாட்டு குட்டிக்கு சாயல்ல இருக்கு.
ஆமா, அப்படிதான் இருக்கும்.
ஆ, இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ஆறு ரூபா சொன்னேன்.
ஆறு ரூபா. ஜமுனாபாரி எடை வெட்டு குட்டி ஆறாயிரம் ரூபா சொல்றாங்க.
ஆமா. ஆ அண்ணா ஆறு ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்? ஆறு ரூபாய்னா பண்ணிக்கலாம். இது எத்தனை மாசமான கெடா குட்டி?
இது அவ்வளோதான், நம்ம ஒரு ரெண்டரை மாசம் இருக்கும்ண்ணா.
ரெண்டரை மாசம் தான் இருக்கும்.
ஆமா, ஆறு ரூபா பண்ணிக்கலாம்ண்ணா.
ஃபைனல் ஆறு ரூபாய்னா முடிக்கலாம். சரி ஓகேம்மா. அடுத்து ஆ, இந்த குட்டி மேம் தலச்சேரி.
அண்ணா தலைச்சேரி. ஆமா, ஒரிஜினல்ண்ணா.
தலச்சேரியிலேயே ஒரிஜினலா கிராஸா? ஒரிஜினல்.
ஆமா.
ஆனா தலச்சேரியில வந்து பியூர் ஒயிட் தான் இது வரைக்கும் பார்த்துருக்காங்க.
இல்ல எல்லா கலர்லயும் இல்ல எல்லா கலர்லயும் வரும்ண்ணா.
சட்டை குட்டி வந்திருக்குது, எல்லா கலர்லயும் வரும்.
ஆமா.
சரி ஓகே. இது கடாயே பிறவைங்களா?
அண்ணா பரவ.
பிறவை குட்டி. என்ன ரேட் வருதுங்க?
ஆமாண்ணா. அண்ணா நாலு ரூபா சொன்னேன்.
நாலாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன மேய்ச்சல் தரமா?
ஆ அண்ணா மேய்ச்சல் தரோம்ண்ணா.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா ஒரு மூணு ஏழுநூறு பண்ணிக்கலாம்ண்ணா.
மூணு ஏழ்நூறு. அது கம்மியா ஆகாதா?
ஆமாண்ணா. அது கம்மியாக ஆகாதுண்ணா.
அது கம்மியா சிரமம்.
ஆமா, சிரமம்.
சரி ஓகேம்மா.
ஆ சரி.
அடுத்து ஆ, இந்த குட்டி ரெண்டுமே நாட்டு வெள்ளாடு.
அண்ணா நாட்டு விளையாடுதாண்ணா.
என்ன ரேட் வருது?
அண்ணா மூணு ரூபா சொன்னேன்.
மூணு ரூபா. எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா ஒரு பாஞ்சு நாள் குட்டி தாண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி மூவாயிரம் ரூபா எவ்வளோ சொல்றீங்க. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா ஒரு ரெண்டு எட்நூறுவா பண்ணிக்கலாம்ண்ணா.
ரெண்டு எட்நூறுனா முடிக்கலாம். சரி ஓகேம்மா. ஆ, இந்த குட்டி
மயிலம்பாடி கிடாய்ண்ணா.
மயிலம்பாடியிலே கெடா குட்டி, பால் பால் குட்டி தான்.
ஆமாண்ணா. பால் பால் தரந்தாண்ணா.
ஆ, இது என்ன ரேட் வருதுமா?
அண்ணா ரெண்டு ஏழுநூறு சொன்னேன்.
ஆ ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ரெண்டு ஐநூறு பண்ணிக்கலாம். பண்ணிக்கலாம்.
சரி ஓகே. அடுத்து ஆ, தம்பி இது வரைக்கும் நம்ம கொண்டாந்த குட்டிகள்லாம் பார்த்தோம்.
ஆமாண்ணா.
ஆ, நீங்க வந்து எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிருங்க.
நான் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டோம்.
தேவைப்படுறவங்க அங்க வந்து கூட கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்குவாங்க.
ஆ சரிங்கண்ணா. அண்ணா நான் திங்கக்கிழமை குள்ள குன்னத்தூர்ண்ணா.
ம்
செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி.
ம்
புதன்கிழமை லீவுண்ணா. வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா. வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்.
ம்
சனிக்கிழமை சந்தை இல்லைன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலமே முத்தூர், வெள்ளவேல் முத்தூர்.
சரி.
வெள்ளிக்கிழமை சாயங்காலம்.
சாயங்காலமே இப்போ சா வெள் முத்து
ஆமாம், சனிக்கிழமையா இருந்துச்சு, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் மாத்திட்டாங்க.
நைட்லேயே சந்தை முடிஞ்சிருது. இப்போ வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கு வரணும்.
ஆமாம், நைட்லேயே முடிஞ்சிருது. ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்துடணும்.
நாலு மணி டு ஒன்பது மணி மட்டும் இருக்குமா?
ஆமாம் ஆமாம், ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும்ண்ணா.
அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், அங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம்.
சரிம்மா. அப்புறம்
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா, நாமக்கல் பக்கம்.
பரமத்தி வேலூர் நாமக்கல் பக்கத்துல.
ஆமாம்,
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம் இந்த ரகத்துல.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
அது போக வேற பிரீடு கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
வாங்கி தருவேண்ணா, வாங்கி தருவேன், வாங்கி தருவேன்.
வாங்கி தருவீங்க. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
ஆ தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூத்தி இருபத்தெட்டுண்ணா.
எழுநூத்தி இருபத்தி எட்டு.
ஆமாம், முனியப்பன்.
பேருங்க? முனியப்பன். சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றிண்ணா.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
அனுசரிச்சு தரேண்ணா.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி. நான் இப்போ புதுசாக நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்.
ம்.
அப்பா பேர்லேயே ஆரம்பிச்சிருக்கேன். அப்பா ஆட்டுக்குடி வியாபாரி, திண்டுக்கல் ஆட்டுக்குடி வியாபாரி, குட்டி புள்ளின்னு போட்டுக்கோங்க.
ஆட்டுக்குட்டி வியாபாரி.
குட்டி புலி ஆட்டுக்குட்டி வியாபாரி.
ஆட்டுக்குடி, ஆமாம். என்னை தேடி வர அளவுக்கு குட்டி அனுசரித்து தருவேன். நம்ம அனுசரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப விலை எச்சுன்னு சொல்ல மாட்டேன். குடி தரமான பொருளாக தருவேன்.
சரி,
வாங்க எடுத்துக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க.
அப்படியே மறக்காம அவர் சேனல்லே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
ஆமாம், அவரை சேனல்.
இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம சேனல்ல வீடியோ வரும். அதுக்கப்புறம் அவர் சேனல்லே ஃபுல் வீடியோ இறக்கிடுவோம்.
ஆமாம்,
ஷார்ட்ஸ் வந்து அதுல பதிவு இருக்கோம்.
அப்படி நீங்க நீங்க சொல்றதை நீங்க ரெகுலரா பண்ணுங்க. நம்ம உங்க சேனல் பார்த்து வரவங்களுக்கு அனுசரிச்சு கொடுங்க.
அனுசரித்து தருவேண்ணா. எப்பயுமே அப்பா மட்டுமே அனுசரித்து தருவேண்ணா.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.